மாதா பிதா குரு தெய்வங்கள் முதற்கண் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை துவக்குகிறேன். வழக்கம் போல வரலாற்று சிறப்பு மிக்க சைவ சமய அரங்கத்திலே தொடர் நிகழ்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தமிழ் முழக்கத்தினுடைய இன்றைய நூற்றி அறுபத்தி ஐந்தாவது நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி தருமாறு கண்ணதாசன் இலக்கிய பேரவையினுடைய தலைவரும் தற்சமயமாக டாக்டர் விருது பெற்ற முனைவர் விருது பெற்ற டாக்டர் முருகனையா அவர்களை தலைமையேற்று நடத்தி தருமாறு அனைவரும் அன்போடு சொல்ல அவர் மேடைக்கு அழைக்கிறோம்.
உரிய தமிழ் முழக்க பேரவையின் நூற்றி அறுபத்தஞ்சாவது நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குகின்ற எப்பொழுதும் திருக்குறள் முருகனாக இருக்கிற முனைவர் இரா முருகன் அவர்களே, சிறப்புரையாற்ற இருக்கின்ற பேராசிரியர் மூத்த பேராசிரியர் நெல்லையில் இயங்குகின்ற பேராட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரமும் பிறந்திருக்கிறார் என்கிற செய்தியை நாம தான் வெளிப்படுத்தியிருக்கிறோம். அவரை பற்றி தமிழ் வித்துவான் புலவர் சேரை பாலகிருஷ்ணன் அவர்கள் பேசுகிறார் பேசுகிறார் அவர்களை ராப்பி சேதுப்பிள்ளை பற்றி பேசியிருக்கிறார். நாலு தான் காணாது. அது ஏப்ரல் மாதம் பிறந்தவர்களை எண்ணினால் வாவேசு ஐயர் பிறந்தது இந்த மாதம்தான், ரெண்டு நாலு. நானா மூணா வேங்கடசாமி நாட்டார் பிறந்ததும் ரெண்டு நாள் தான். இது போக பேராசிரியர் மனோன்மணி சுந்தரம் பிள்ளை வித்துவார் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர் பிறந்ததும் இந்த மாதம்தான். அவரு ஆறு நாலு ஆயிரத்தி எண்ணூத்தி பதினஞ்சில் பிறந்தார். திரிச திரிசுபுரம் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. அப்பா பேரு சுதந்திரம் பிள்ளை, அம்மா பேரு அன்னலட்சுமி அம்மையார். இந்த வித்துவான் இந்த வித்துவான் கேட்டா அதிர்ச்சியா இருக்கு. திரிசுபுரம் திரி சிரமபுரம் திரிசுபுரம் ஆயிடுச்சு. அதுதான் திருச்சினாப்பள்ளி ஆயிடுச்சு. இந்த தகவலை எனக்கு தந்தவர் பேராசிரியர் கிருஷ்ணன் அவர்கள்.
திரிசுபுரம் தான் திருச்சிராப்பள்ளி. திரின்னா என்னது? மூணு. அது ஆங்கிலத்திலையும் திரிதான், சமஸ்கிருதத்திலையும் திரிதான். உச்சி பிள்ளையார் இருப்பது திருச்சி, தாயுமான சுவாமிகள் இருப்பது திருச்சி, சமணப்பள்ளி இருப்பதும் திருச்சி. அந்த பள்ளி இருப்பதனாலே திருச்சிராப்பள்ளி. அந்த திரிசுபுரத்தில் பிறந்த நமது மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் பலர்கிட்ட தமிழ் படித்து, அப்பாட்ட பாடம் படித்து, கடைச மேலகரம் குற்றாலம் மேலகரம் சுப்பிரமணிய தேசிகரிடம் தமிழ் கற்றார். அவர்தான் இவருக்கு மகா வித்துவான் பட்டம் கொடுத்தார். பட்டம் கொடுத்த இவரு பட்டம் கொடுத்த இவரு மகா வித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை இலக்கணம், எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். இதில் யாப்பு இலக்கணம் என்னது, அணி இலக்கணம் என்னதுன்னு இப்போ இருக்கிற தமிழ் பண்டிதர்கிட்ட கேட்டால் தெரியாது. இந்த யாப்பு இலக்கணத்தையும் அணி இலக்கணத்தையும் தான் படிக்க வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இதில் பாண்டித்யம் பெற்றவர் யார் என்றால் அன்னக்காவடி இன்னும் ஒரு துறவி, ஒரு சாமியார் அன்னக்காவடி, அவர் பேரே அன்னக்காவடி. அவர்கிட்ட போய், ஐயா எனக்கு யாப்பு இலக்கணம் சொல்லி தாருங்கள், எனக்கு அணி இலக்கணம் சொல்லித்தாருங்கள் என்று கேட்கிறார் அந்த துறவியிடம். அவர் நீ எனக்கு என்ன தருவாய் என்று கேட்கிறார். அவர் என்னிடம் எதுவும் இல்லை, நானோ ஒரு ஏழை என்கிறார். அப்படியா, சரி போ, உன்னால் எனக்கு உணவாது தர முடியுமா என்று கேட்கிறார். நான் உணவும் கொடுக்க முடியாது, பரம ஏழை என்று மகாவித்துவான் சொல்கிறார். அப்பொழுது ஒன்று செய், நான் பிச்சை எடுக்கிறேன், என் பிச்சை பாத்திரத்தை திருவோடை ஏந்தி வா, நான் உனக்கு எழுத்தில உனக்கு யாப்பு இலக்கணம் அணி இலக்கணம் சொல்லிக் கொடுக்கிறேன் என்று சொல்லி அப்படி திருவோடு ஏந்தி அவருக்காக திருவோடு ஏந்தி பிச்சை எடுத்த மகா வித்துவான் தான் இந்த மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. அன்னம் அன்னம் அன்ன அன்ன அன்னக்காவடி சாமியிடம் தமிழ் கற்றார், யாப்பு இலக்கணத்தை கற்றார் என்பதுதான் இன்றைய செய்தி. இது மக்களுக்கு தெரிய வேண்டும்.
அருளி அந்த நூலின் அடிப்படையான சாரம் தமிழ் தமிழும் சைவமும் என்ற மிகப்பெரிய நன் நன்னூலை நமக்கு அருளிய ராபி சேதுப்பிள்ளை அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு மார்ச் ரெண்டாம் ஆண்டு இவ்வுலகத்தில் பிறந்தார். அவருக்கு சேதுப்பிள்ளை என்ற ஒரு பெயர் வர காரணம், அவர் ஒன்பது மகன்களை பெற்றெடுத்த அவரது தாயார் அனைவரும் இறந்து போக பத்தாவதாக சேது ராமேஸ்வரத்தில் கடலாடி பத்தாவதாக பிறந்த சேதுப்பிள்ளை இப்பொழுது பழமைக்கும் புதுமைக்கும் பாலமாக விளங்கக்கூடிய அந்த சேது பாலம் போல இன்றைய தமிழுக்கும் பழம் தமிழுக்கும் புது தமிழுக்கும் பாலமாக விளங்கிய சேதுபிள்ளை என்ற பெயர் பொருத்தம் காரணமாக அவருக்கு இயற்கையிலேயே மிக அருமையாக பெயர் காரணம் இருந்தது. அவர் ஒவ்வொரு நூலிலும் எழுதக்கூடிய அனைத்து கருக்களும் எப்படி இருக்கும்னா பெயரும் காரணமும் இருக்கும். அதே போல தன் பெயருக்கும் ஒரு காரணத்துடன் இவ்வுலகத்தில் ஜனித்த ஒரு மாமனிதர். அவர் கல்வியானது பள்ளி படிப்பு தொடங்குகின்றது. மூன்றாவதாக எம்கேடி சொல்லக்கூடிய இந்து கல்லூரியில் அவருடைய இப்போ சொல்ற இடைநிலை கல்வி, அதாவது அப்ப என்ன சொல்றாங்க இன்டர்மீடியட் கோர்ஸ். இங்க நிறைய பேர் படிச்சவங்க அந்த கோர்ஸை படிச்ச ஆட்கள் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்டர்மீடியட் கோர்ஸ் அதை அதோட அவர் எங்க போறாரு அப்படின்னா சென்னை வந்து போயிடறாங்க. ஏன்னா அவருடைய மேல் படிப்புக்காக பச்சையப்பன் கல்லூரியில் தனது மேற்படிப்பை தொடங்குகிறார். அந்த பச்சையப்பன் கல்லூரி இரண்டாண்டு தனது மேற்கல்வியை முடித்த நிலையில் அவருக்கு இருந்த மிகுதியான சட்ட வல்லுநர் ஆக வேண்டும் என்ற அந்த மிகுதியான ஆர்வத்தினால் அவர் அடுத்ததாக தனது ஆசிரியர் பணியை தொடர்ந்து கொண்டே சட்டம் பயில்கிறார். சட்டம் படிக்கிறதும் தமிழ் படிக்கிறது எல்லா மாணவர்களையும் பார்த்தீங்கன்னா ஆங்கிலம் படித்தாதான் சட்டத்துல வந்து புலமையா இருக்க முடியுன்ற ஒரு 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 மாற்று கருத்தை விதைத்தவர். ஏன்னா இப்ப கூட இப்ப இருக்கிற கோர்ட்ல கூட நம்ம போய் என்ன பண்ண முடியாது, தமிழ்ல வாதாட முடியாது. எந்த டாக்குமெண்ட்டுக்குமே தமிழ் அர்த்தம் வேணும்னா எத்தனை வருஷம் இழுத்தடிக்கிறாங்க, எவ்வளவு வாய்தா வாங்குறாங்கன்னு நமக்கு தெரியும். ஆனா அந்த காலத்திலே தமிழில் புலமை பெற்றிருந்தாலும் ஆங்கிலத்திலும் மிகுந்த அறிவை பெற்றிருந்தார். அந்த ஒரே காரணத்தினால் தனது சட்ட படிப்பை மிக அருமையாக படித்து தேர்வும் பெற்று தனது அவர் வந்து வெளியில நான் வேலை பார்க்கல, நான் என்னோட தாய் மண்ணில் என்னோட சட்ட புலமையை நான் பயன்படுத்த வேணும்னு திருநெல்வேலிக்கு திரும்ப வராங்க. திருநெல்வேலிக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல தன்னோட வழக்கறிஞர் பணியை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அந்த மனைவியும் மிக அருமையான ஒரு ஆழ்வார் ஜானகி அம்மாள் என்பவரை மணக்கிறாங்க. அந்த ஆழ்வார் ஜானகி அம்மாவும் அவங்களோட எல்லா வழிகாட்டுதலிலையும் ஒரு சரியான மனைவியாக, ஏன்னா அவர் அவர் எழுதின நூல்கள்ல தமிழ் பண்பாடு கலாச்சாரம் மட்டுமில்ல, பெண்கள் பெண் பெருமைக்குரிய போற்றுதலுக்குரிய பெண்களும் நிறைய பேரை வந்து அந்த புத்தகத்துல இடம் பெற்றிருக்கு. அதனாலதான் இந்த தமிழ் இன்பம் நூலுக்கு இந்த சாகித்ய அகாடமி விருது வழங்கியிருக்காங்க.
அதுக்கு ஒரே காரணம், அதை நீங்க எல்லாருமே கண்டிப்பா படிக்கணும். இன்னைக்கு வந்து நான் ஒரு இதை பேசணுங்கிறதுக்காக பேசல. சாகித்ய அகாடமி விருது வாங்க இந்த தமிழ் இன்பம் நூலு நெட்லேயே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. வெளியில போய் புக்கு வாங்கணுன்ற அவசியம் எல்லாம் கிடையாது. ஒரு சின்ன டவுன்லோட் தான், நீங்க பண்ணிட்டு அதை வாசிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் தமிழ்ல நீங்க பாக்குற உங்களுடைய பார்வையே மாறுபட்ட கருத்தா இருக்கும். இந்த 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 விஷயத்தை வந்து போன மாசம் பேசக்கூடிய ஒரு தலைப்பு. ஆனா நான் ரொம்ப தலைவர் அவர்கள்ட்ட வந்து ரொம்ப ரெக்வஸ்டா ரொம்ப இதா கேட்டேன். எனக்கு வந்து இதை படிச்சதுக்கு அப்புறம் என்னோட கண்ணோட்டமும் எனது எனது மனப்பான்மையும் ரொம்ப மாறிடுச்சு இந்த புத்தகம் படித்ததுக்கு அப்புறம். தமிழ் இன்பம் ஒரு ஒரு புத்தகம், அதை தொடர்ந்து ஆற்றங்கரையினிலே, கடலோரம், இந்த மாதிரி தமிழ் ஊரும் பேரும், தமிழகத்தோட ஊரும் பேரும் என்னென்ன காரணங்களுக்காக வந்துச்சுங்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவா விளக்கக்கூடிய அந்த புத்தகங்கள். இது ஒரு புத்தகத்தை படிக்க ஆரம்பிச்சேன்னா தொடர்ந்து இத்தனை புத்தகங்கள் படிச்சேன். ஏன்னா நான் ஒரு கல்லூரி பேராசிரியர், போகணும், என்னோட குழந்தைய பார்த்துக்கணும், வீட்டை பார்த்துக்கணும். இதற்கு மத்தியிலே இந்த ப இந்த புத்தகத்தை படிக்கக்கூடிய ஆர்வம் எப்படி வந்தது அப்படின்னா அந்த தமிழ் இன்பம் அப்படிங்கிற அந்த நூலை படிச்சதுக்கு அப்புறம் தான் வந்தது. இது வந்து என்னோட ஒரு தாழ்மையான கோரிக்கையை கூட எடுத்துக்கோங்க. எல்லாரும் கண்டிப்பா போய் இப்ப கூட எல்லாரும் போன் வச்சிருப்பீங்க இல்லையா, தமிழ் இன்பம் அப்படின்ற நூலை டவுன்லோட் பண்ணுங்க. ஏன்னா அது அரசுடைமையாக்கப்பட்ட நூல் தான், அதனால யாருனாலும் அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்ப வர அனைத்து பத்திரிகை நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா இருக்கிற மிக பழமையான பத்திரிகையானாலும் புதுமையான பத்திரிகையானாலும் தமிழ் இன்ப நூல்ல இருந்து எடுத்துக்காட்டு இல்லாம எந்த நூலும் வர்றதில்லை. அதுல இருக்க எல்லா நூல்களும் அதோட எடுத்துக்காட்டு எங்க இருந்து வருது அப்படின்னா தமிழ் இன்பம் நூல்ல இருந்து தான் வருது. நானும் இவ்வளவு நாள் படிக்கும்போது இந்த விஷயம் இதுலதான் இருக்கா, நான் ஏதோ புதுசா எழுதுனாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்படிலாம் எதுவுமே இல்லை. இது எல்லாமே ராபி சேதுப்பிள்ளை நமக்கு கொடுத்துட்டு போன மிகப்பெரிய சொத்து. தனது வாரிசுகளுக்காக அவர் சே அவர் சேர்த்து வச்ச சொத்தை கொடுக்கல, ஆனா அவர் அறிவை நமக்காக விதைச்சிட்டு போயிருக்கார். அப்படிப்பட்ட ராபி சேதுப்பிள்ளை வந்து நம்மளோட மாநகராட்சியில துணைத் தலைவராக பொறுப்பேற்கிறாங்க. பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் தான் அவர் பாக்குறாரு ஒவ்வொரு பேரும் ஏன் இவ்வளோ ஒரு மாறுபட்ட கருத்தோட இருக்குது. அவருக்கு ஒரு ஒரு ஆழ்ந்த சிந்தனை வருது. ஒரு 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 பேர் இருந்தா அதுக்கு கண்டிப்பா ஒரு கருப்பொருள் இருக்கணும். அந்த கருப்பொருள் எங்க இருக்கு, ஏன் இப்படி வந்து மாறுபட்ட ஒரு வார்த்தை முறைகள் நடைமுறைகள் இருக்குது அப்படிங்கிறத அவர் வந்து ஆராய்ச்சி பண்றாரு. ஆராய்ச்சி பண்ற நோக்கத்துல அவரோட ஒரு புத்தகத்தின் அடித்தளமே இதுதான். அவரோட தமிழின் அடித்தளமே அவரோட ஆராய்வு திறன் தான். இன்னைக்கு ஒரு புத்தகம் எப்படி இருக்க வேண்டும் என்ற அனைத்து எடுத்துக்காட்டுகளையும் இந்த ஒற்றை நூலான தமிழ் இன்பத்துல இருக்கு. ஒரு மன்னன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு புலவன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு ஒரு காதலன் காதலி எப்படி இருக்க வேண்டும், ஒரு கடவுள் எப்படி இருக்க வேண்டும், ஒரு மாணவன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு தமிழன் எப்படி இருக்க வேண்டும், இத்தனை கருத்துக்களையும் உள்ளடக்கியதுதான் இந்த தமிழ் இன்பம். இந்த தமிழ் இன்பம் படிக்க படிக்க திகட்டாத ஒரு நூல். அவர் வந்து அந்த பெயர் காரணம் கூறிட்டு இருந்த மாதிரி அவரோட எல்லா நிகழ்வுகளையும் அந்த பெயர்களை மாற்றி அமைக்கிறார். எப்போ அவருக்கு இருந்த அவருக்கு இருந்த பவர், அவருக்கு அந்த இடத்துல கொடுக்கப்பட்ட அதிகாரம், அதிகாரம் என்பது அவரோட பெயரை மாற்றுவதற்கு ஒரு காரணமா இருந்தது. ஸோ நகர்மன்ற இருக்கக்கூடிய அனைத்து பெயர்களையும் அதில் பொருளை உணர்ந்து மாற்றி அமைக்கிறார். இந்த காலகட்டத்தில் இப்பொழுது நாம் ஒரு ஒரு பொது மருத்துவமனையை நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். நமக்கு அனைவருக்கும் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய ஏழை மக்கள் அனைவரும் உபயோகப்படுத்திக் கொண்டிருக்கிற ஒரு மருத்துவமனை இன்னைக்கு ராபி சேதுபிள்ளை அவர்களால் கொடுக்கப்பட்ட இடத்தில் நிறுவப்பட்டுள்ளது. இப்படியாக இங்கு திருநெல்வேலியில் இருக்கிற முக்கியமான அரசு துறைகள் அனைத்தும் இயங்கக்கூடியது ராபி சேதுபிள்ளை அவர்கள் அளித்த நிலங்களில் மட்டுமே. இன்னைக்கு வந்து ஒரு சென்ட் இடத்துக்கே அண்ணன் தம்பி சண்டை போடுற இந்த காலத்துல தன்னோட சொத்துக்கள் அனைத்தையும் நாட்டுடைமைக்காக வழங்கிய ஒரு மா மனிதர்.